முக்கிய செய்தி, கோவில் விழாக்களில் முதல் மரியாதை கொடுக்கும் நடைமுறையை நிறுத்துமாறு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி வணக்கம். தற்பொழுது கோவில் விழாக்களில் முதல் மரியாதை கொடுக்கும் நடைமுறையை நிறுத்துமாறு உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்கிறது. இதற்கான காரணம் என்ன, முழு விவரங்கள்?
வணக்கம். ஈரோடு மாவட்டம் பர்கூர் கிராமத்தில் உள்ள பந்தீஸ்வரர் கோவில் மகா பெரிய குண்டம் விழாவில் முதல் மரியாதை வழங்க கோரி தேவராஜ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் கோவில் வழிகா வழக்கப்படி தனது குடும்பத்தினர் தலைமையில்தான் சுவாமி ஊர்வலம் நடத்தப்படும் எனவும், தங்கள் குடும்பத்தினருக்கு தான் முதல் மரியாதை வழங்கப்படும் எனவும், அந்த வகையில் தனக்கு முதல் மரியாதை வழங்க உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அந்த மனுவில் வைத்திருக்கிறார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் பல கோவில் விழாக்களில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட காரணமே முதல் மரியாதை தான் என்று குறிப்பிட்டிருக்கிறார். கோவில்களில் முதல் மரியாதை கேட்பதன் மூலம் கடவுளை விட தங்களை மேலானவர்களாக காட்ட முயற்சிக்கின்றனர் என்றும், இது விழாக்கள் நடத்தும் நோக்கத்தையே வீழ்த்தி விடுகிறது என்று நீதிபதி வேதனை தெரிவித்திருக்கிறார். இது போன்ற மரபுகள் சமத்துவத்திற்கு எதிரானது என்றும், கடவுள் முன் அனைவருமே சமம் என்றும், கோவில் விழாக்களில் முதல் மரியாதை போன்ற நடைமுறைகளை நிறுத்த வேண்டும் என தெரிவித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் மனுதாரரின் இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்து வழக்கை முடித்து வைத்து உத்தரவிட்டிருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.